கல்வெட்டை படிச்சு எடுத்தவங்க வேற. 1947க்கு முன்னாடி கிட்ட 100 வருடங்களுக்கு முன்னாடியே நம்மளுடைய பகைவர்கள் சொல்லக்கூடிய அந்த பிரிட்டிஷ் இந்தியா அந்த அதிகாரிகள் இருக்காங்க இல்லையா, காலதாமதம் ஆகிட்டு இருக்கு. நீங்க பார்த்திருக்க நடராஜர் சிலை தெய்வ விக்கிரகம் வந்து உலோகமா?
ஆமாங்கய்யா.
உலோகத்துல எந்த இடத்துல எழுதப்பட்டிருந்தது?
நடராஜரில் எழுதுனது வந்து உலோகம் இல்லைங்கய்யா, அந்த பீடத்தில் தான் உலோகத்தில் எழுதியிருந்தது. அது வந்து தமிழ் எழுத்து மாதிரியும் தெரியுது, ஆனால் அது சரியாக நம்மளால் புரிஞ்சிக்க முடியல.
ஓ
இவங்க இந்த கலைக்கூடத்தில் எழுதி வச்சுருக்காங்க திருவெண்காடு அப்படின்னு.
சரி சரி, கலைக்கூடத்துக்காரங்க எழுதியிருக்கேன் அதை பத்தி கேட்கறீங்க இல்லையா?
ஆமாங்கய்யா.
சரி, அதனாலதான் இந்த திருவெண்காடு கோயில். ரைட். இப்போ இந்த நடராஜர் சிலையை மட்டும் நான் சொல்றேன்.
அடியார் பெருமக்கள் இந்த நடராஜர் திருமேனியின் முழு தகவலை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த காணொளியின் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கு. அந்த லிங்க்கில் போய் முழுமையான தகவலை பார்த்து தேவையான குறிப்புகளை எடுத்துக்கொள்ளவும்.